நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, இது வந்து ஒரு முக்கியமான பதிவு. வீடியோ லென்த்தாக போனாலும் நண்பர்கள் முழுமையாக பாருங்கள். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர் இருக்கும். ஆனால் இப்போ சில ஆதார் கார்டில் உங்களுடைய பெயரும் உங்கள் தகப்பனார் அப்பாவோட பேரும் சேர்ந்தே வரும். சரிங்களா நண்பர்களே? அப்படி ஒரே லைனில் சேர்ந்தே வருது அப்படின்னால் அது மிகவும் நாளைக்கு நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது அது ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கும். அதை நண்பர்கள் சரி பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் ஒரு இதில் வந்து இப்போ குமார்னு இருக்குது, இன்னொரு இதில் வந்து கும குமரேசன்னு இருக்குது, இன்னொரு இதில் ஆனந்தகுமார்னு இருக்குது. இந்த மாதிரி பேர்கள் இப்போ ஆனந்துன்னு ஒரு இடத்துல இருக்கும், ஆனந்தகுமார்னு ஒரு இடத்துல இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய I D proof, ration card, voter I D, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, இந்த மாதிரி இருக்கிறதுல லைசன்ஸ், இந்த மாதிரி இருக்கிறதுல பேர்கள் ஏதாவது மாறி இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் அதை உடனே மாற்றி அமைச்சு எல்லாத்தையும் ஒரே பேரில் ஒரே அட்ரஸில் கொண்டு வந்துடுங்க. அட்ரஸ் மாறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை நாம் சொல்லிக்கிறலாம். ஆனால் பேர், அந்த இன்சியல், இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு எக்ஸாம்லேயும் பிரச்சனை இருக்காது. கவர்மெண்ட்டு வேறு ஏதாவது இது கொண்டு வரும்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. முழுக்க முழுக்க நம்ம சங்கத்தில் இருந்து போட்டு கொடுக்குற இன்சூரன்ஸ், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்றப்ப இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது உங்களுடைய பெயர்கள் இதில் ஒரு பேரும் அதில் ஒரு பேரும் இருக்கும் பட்சத்தில் கிளைம் ஆகாது. நண்பர்களுக்கு இதை நான் தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன். தயவு செய்து அலட்சியம் காட்டாமல், என் இப்போ இதுலேயே ரொம்ப இது மாதிரி இருந்துச்சு, நான் இப்போ ஒவ்வொன்றா மாற்றிட்டேன். ஏன் அப்படின்னா இது வந்து நாளைக்கு நமக்கு ஒரு சட்ட சிக்கலை கொண்டு வந்து நிப்பாட்டும். அதனால் ரெக்கார்டுகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். பேர்கள் மாறி இருக்கா, இன்சியல் அந்த இது மாறி இருக்கா அப்படின்றத பாருங்கள். அப்படி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சரியான ஐடி ப்ரூஃபாக எல்லாத்துலேயும் ஒரே ஐடி ப்ரூஃபாக கொண்டு வர்ற மாதிரி நீங்கள் அந்த வேலைகளை முடிச்சிருங்க. இது எதற்காகன்னா தெளிவாக சொல்கிறேன் நண்பர்களே, பிள்ளைகளுடைய படிப்புக்கும் இந்த பிரச்சனை வரும். என்னுடைய பேருக்கு என் பிள்ளைக்கு இப்போ பிரச்சனை வந்துச்சு. சவுந்தரபாண்டி இத்து தி அப்படின்னு வந்துருச்சு. இதெல்லாம் வரக்கூடாது, அப்போ இந்த இதுக்கு இதே வரணும் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் வந்து இந்த பரீட்சை எழுதுறதுக்கு டிக்கெட்டு கொடுக்கல. அப்புறம் அதுக்கப்புறம் போய் நான் மாற்றி கொண்டு வந்தேன். அதாவது ஒரு புள்ளி வச்சதுக்கும் ஒரு சுழி போட்டதுக்குமே வந்து எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க, இது உங்கள் பேர் இல்லைன்ட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நம்மளுடைய ஐடி ப்ரூஃப் அனைத்தையும் முதல்ல நண்பர்கள் சரி பார்த்து கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நாளைக்கு எந்த ஒரு இடத்துலையும் நமக்கான பிரச்சனை வராது. உங்களுடைய ஐடி ப்ரூஃபுகளை முதல்ல ஒரே பேரில் இன்சியல் முதல் கொண்டு எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். சரியாக இல்லைன்னா சரி பண்ணுறதுக்கான வேலையை பாருங்கள். மிஞ்சி போனால் நமக்கு ஒரு நாள் அலைச்சல் தான். அதை நம்ம செய்யறதுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா பின்னாடி நமக்கு எந்த ஒரு நன்மைகளும் நடக்காது. நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கி வைக்கிற ஒவ்வொரு இதுவுமே வந்து நம்ம கையை விட்டு போகிற நிலைமைக்கு ஆளாயிரும். அதுவும் மெயினாக இன்சூரன்ஸு கிளைம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன வழிகள் இருந்தால் அவங்க யோசிப்பாங்க, அந்த இதுக்கு நொட்டை சொல்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரியான வேலைகள் நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் நாம் இந்த இதை சொல்கிறோம். நண்பர்கள், தயவு செய்து உங்களுடைய ஐடி ப்ரூஃப் அனைத்தையும், அரசாங்க ஐடி ப்ரூஃப் அனைத்தையும் ஒரே பேர்லையும் ஒரே இன்சியலோட ஐ அட்ரஸ் ப்ரூஃபோட சரி பார்த்து எல்லாத்தையும் ஒரே பேரில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. சில இடங்களில் உங்கள் பேர் அப்பா பேரும் சேர்ந்து வரும். அப்படி வந்தால் அது உங்கள் முழு பேராயிரும். இது அப்பா பேருன்னு சொன்னால் எடுத்துக்க மாட்டாங்க, அதனால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து ஐடி ப்ரூஃபுகளை சரி பார்த்து நண்பர்கள் வைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.